ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழு. அன்பெனும் அருள்மழையில் அகப்படும் அருமருந்தே என்று இறைவனை போற்றுகின்றார்கள், வணங்குகின்றார்கள் சான்றோர். தனது 7வது வயதிலே வீட்டை விட்டு வெளியேறி பாரத தேசமெங்கும் 3 தடவை கால்நடையாகவே வலம் வந்து இந்து மதத்தை வளர்த்தியவர் மகான் ஆதி.சங்கரர். அவருடைய சீடராகிய பத்மபாதர் என்று அழைக்கப்படுகின்ற சனந்தரர் அகோலபீடம் என்ற இடத்திலே அடர்ந்த வனத்திலே நரசிம்ம மூர்த்தியை நினைத்து தவம் செய்கின்றார். அப்போது அந்த பக்கமாக வருகின்றான் காட்டுவாசியான வேடுவன் ஒருவன். இந்த சாமி கண்களை மூடிக்கொண்டு எந்த விலங்கை தேடுகின்றார் என்று அவன் தனது அறியாமையால் கண்களை மூடி தவம் செய்து கொண்டிருந்த பத்மபாதர் என்று அழைக்கக்கூடிய சனந்தரரை பார்த்து, சாமி, நீங்கள் கண்களை மூடி எந்த விலங்கை தேடுகின்றீர்கள் என்று அப்பாவியாக கேட்கின்றான். அதற்கு சனந்தரர், இவனுக்கு தவம் என்றால் என்ன என்று சொல்லி புரிய வைப்பது என்ற கல்வி செருக்கால் நான் சிங்கத்தின் தலை மனித உடம்புடன் கூடிய விலங்கை தேடுகின்றேன் என்று அலட்சியமாக ஆணவமாக பதில் கூறுகின்றான். அதற்கு அந்த அப்பழுக்கு இல்லாத அப்பாவியான காட்டுவாசியான வேடுவன், சாமி, இந்த காடு மிகவும் ஆபத்தானது. நான் இந்த காட்டிலே பிறந்து வளர்ந்தவன். நீங்கள் கூறுகின்ற விலங்கை இதுவரை நான் பார்த்தது கிடையாது. எப்படி என்றாலும் நாளை காலைக்குள் அந்த விலங்கை நான் தேடி கண்டுபிடித்து உங்கள் முன் நிறுத்துகின்றேன். இல்லை என்றால் இந்த உயிரை மாய்த்து கொள்கின்றேன் என்று கூறிவிட்டு சென்று விடுகின்றான். அவனது அறியாமையை அப்பாவித்தனத்தை நினைத்து மனதிற்குள்ளே சிரித்து தனது தியானத்தை தொடர்கின்றார் பத்மபாதர். அந்த வேடுவன், இந்த காட்டிலே பிறந்தாலும் நாம் இதுவரை சிங்கத்தின் தலை மனித உடம்புடன் கூடிய நரசிம்ம மூர்த்தி என்று அழைக்கக்கூடிய அந்த விலங்கை நான் பார்த்தது கிடையாதே என்ற எண்ணத்திலே ஊனை மறந்து, உயிரை மறந்து, உடலை மறந்து, ஏன் உலகையே மறந்து இரவு பகல் பாராமல் அந்த காட்டின் இண்டு இடுக்கெல்லாம் தேடி அலைந்தும் நரசிம்ம மூர்த்தி அவனது கண்களுக்கு அகப்படவில்லை. அந்த அப்பாவியான அந்த வேடுவன் தான் சொன்ன வாக்கின்படி உயிரை மாய்த்து கொள்ள முற்பட்ட போது அந்த காடே அதிரும்படியாக அவன் முன் சிங்கத்தின் தலை மனித உடம்புடன் கூடிய மர்ம விலங்காக காட்சி அளிக்கின்றார் நரசிம்மமூர்த்தி. அவன் பயப்படவில்லை. 2 அடி முன் எடுத்து நடந்து சென்று அந்த நரசிம்மமூர்த்தியை தடவி கொடுத்து காட்டுக் கொடிகளை கயிறாக்கி அதன் கழுத்திலே கட்டி இழுத்து வருகின்றான். அங்கே சனந்தரர் கண்களை மூடி தவத்திலே இருக்கின்றார். அவரை பார்த்து, சாமி, நீங்கள் கூறிய சிங்கத்தின் தலை மனித உடம்புடன் கூடிய விலங்கை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்றேன் பாருங்கள் என்று அவன் சுட்டி காட்டிய இடத்திலே பத்மபாதர் என்று அழைக்கக்கூடிய சனந்தரர் பார்க்கின்றார். அவன் சுட்டி காட்டிய இடத்திலே நரசிம்மமூர்த்தி அவரது கண்களுக்கு தெரியவில்லை, கயிறு மட்டுமே தெரிகின்றது. எங்கே நான் தேடிய நரசிம்மமூர்த்தி எங்கே எங்கே என்று அவர் கதறுகின்றார். அவரது கண்களுக்கு நரசிம்மமூர்த்தி காட்சி அளிக்கவில்லை. அப்போது காடை அதிரும்படியாக வானத்திலே ஒரு அசரீரி மட்டும் தோன்றுகின்றது. சனந்தரா, நீ கல்வி சேர்க்கால் உன்னுடைய தவத்தால் என்னை நீ காண விளைந்தாய். அதனால் நான் உனது கண்களுக்கு தெரியவில்லை. அந்த அப்பாவியான வேடுவன் அப்பழுக்கு இல்லாத பற்றால் இறை பக்தியால் ஊனை மறந்து உயிரை மறந்து உடலை மறந்து ஏன் உலகத்தையே மறந்து காடு மேடெல்லாம் என்னை காண வேண்டும் காண வேண்டும் என்ற ஆவலிலே அலைந்து திரிந்து கொண்டிருந்தான். அதனால் அவனுடைய அன்புக்கு அருளுக்கு அகப்பட்டு நான் அவனுக்கு காட்சி அளித்தேன். என்னுடைய குரலை கேட்கும் பாக்கியம் உனக்கு எதனால் கிடைத்தது தெரியுமா? நீ அப்பழுக்கு இல்லாத அந்த அடியவரான வேடுவனான காட்டுவாசியின் சம்பந்தம் உனக்கு கிடைத்ததால் எனது குரலை கேட்கின்ற பாக்கியமாவது மட்டும் உனக்கு கிடைத்தது என்று நரசிம்மமூர்த்தி கூறுகின்றார். இறைவன் எங்கே இருக்கின்றான்? அப்பழுக்கு இல்லாத அடியவர் நெஞ்சிலே அந்த அன்பெனும் மலைக்குள் அகப்படும் அருமருந்தாக இருக்கின்றான் இறைவன். ஓம் நமச்சிவாய். திருப்பாதம்.